அவங்க எல்லாருமே முட்டாளுங்க. நான் எழுதின கடிதத்தை பார்த்து அவங்க எல்லாரும் பயங்கரமா வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா அந்த அறையில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா நான் சரியான நேரத்துல அங்க போய் எனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பேரை நான் பறிச்சுப்பேன். அப்புறம் நீ நான் போட்ட திட்டத்துக்கு எனக்கு உதவுற விதமா நான் இங்க இருந்தாலும் நான் இங்க இல்லாத மாதிரி நீ நடந்துக்கணும்.
ஆனா நீங்க இங்க தானே இருக்கீங்க.
நான் இங்க உனக்காகத்தான் இருக்கேன்,
அப்ப வேற யாருக்காக நீங்க இங்க இல்லைன்னு சொல்ல சொல்றீங்க?
யாருக்காகவும் இல்ல. நான் ஒரு பறவை மாதிரி, நான் உன்னை தவிர வேற யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன்.
என்னது, நீங்க பறவையா? ஆனா இது வரைக்கும் நீங்க பறந்து நான் பார்த்ததே இல்லையே.
சௌதாமினி, சௌதாமினி, உதாரணத்துக்கு சொன்ன. நீ இப்போ என்ன பண்ணணும்னா, நீ என்ன பார்க்காத மாதிரி நடிக்கணும். ஆமா, நீ எதுக்காக முதுக காட்டிக்கிட்டு நிக்கிற? ஏதாவது சொல்ல வேண்டியதானே? என்னையே நீ கண்டுக்க மாட்டேங்கிற சௌதாமினி, ஏதாவது சொல்ல.
நீங்க தானே இப்ப சொன்னீங்க, நீங்க என் கண்ணு முன்னாடியே இங்க உட்கார்ந்து இருந்தாலும் நீங்க இல்லாத மாதிரி நான் நடிக்கணும்னு. அதானே பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் முன்னாடி நீ இப்படி நடிக்க வேண்டாம், மத்தவங்க முன்னாடி தான் நடிக்க சொன்ன. யாராவது இப்ப இங்க வந்தாங்கன்னா அவங்க முன்னாடி நான் இங்க இல்லாத மாதிரி நீ நடந்துக்கணும்.
அப்ப அந்த சுத்தம் பண்றவங்க வந்தாலும் அப்படிதான் நடந்துக்கணுமா? அப்ப அந்த பால்காரன் வந்தா?
இத பார், பால்காரன், காய்கறிக்காரன், வெங்காயம் விற்கிறவன், தக்காளி விற்கிறவன், தயிர் விற்கிறவன், துணி துவைக்கிறவன், எவன் வந்தாலும் சரி, நான் இங்க இருக்கேங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியக்கூடாது.
அப்ப அந்த சாப்பாடு விற்கிறவன் வந்தா?
இத பார், சாப்பாடு விற்கிறவன் மட்டும் வந்தான்னா அவனை கூட்டிட்டு நேரா என்கிட்ட வேண்டாம் வேண்டாம். சாப்பாடு விற்கிறவன் வந்தா அவன்கிட்ட நீ 2 பேருக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லு. வேண்டாம், 4 பேருக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லு. எனக்கு இன்னைக்கு ரொம்ப பசியா இருக்கு.
ஒருவேளை இப்ப அவன் கிட்ட போய் நீங்க ரொம்ப பசியா இருக்கீங்கன்னு சொன்னா அவனுக்கு நீங்க இங்க இருக்கீங்கன்னு கண்டிப்பா தெரிஞ்சு போயிடும்ல.
எனக்கு ரொம்ப பசியா இருக்குன்னு சொல்லக்கூடாது. உனக்கு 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 ரொம்ப பசியா இருக்குன்னு சொல்லணும். அப்படிதான் சொல்லணும். அப்பதான் எனக்கு சாப்பிட சாப்பாடு கிடைக்கும். புரிஞ்சுதா?
எப்படி மகாராஜா இருக்கு இந்த விருந்து?
அற்புதம், அற்புதம்! இது ரொம்ப ருசியா இருக்கு.
என்னோட தம்பி வாசுதேவன் நேத்து இரவுல இருந்து வீட்டுக்கு வரவே இல்ல. ஆனா நீங்க இங்க உட்கார்ந்து ஒரு கவலையும் இல்லாம சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
அட மகாராணி சின்னாதேவி, நான் இந்த சாப்பாட்டை கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுறேன், சந்தோஷமா சாப்பிடல.
அப்படியா? அப்ப ஏன் சாப்பிடுறீங்க மகாராஜா?
அது வந்து நான் இந்த சாப்பாட்டை சாப்பிட்டாதான் என் வயிறு நிறையும், மூளை வேலை செய்யும். அப்பதான் என்னால வாசுதேவ, இளவரசர் வாசுதேவ யாரை வச்சு கூட்டிட்டு வர முடியும்னு யோசிக்க தோணும்.
உங்களுக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா மேல நம்பிக்கை இல்லையா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா மேல முழு நம்பிக்கை இருக்கு. ஆனா உன் தம்பி மேலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்புறம் அந்த பூட்டப்பட்ட அறை மேலையும் தான். அங்க என்ன நடக்குதுன்னு கடவுளுக்கு தான் தெரியும்.
இப்ப இந்த பூட்டு போட்ட அறைக்குள்ள நாம என்ன பண்ண போறோம்?
என்ன நடக்கணுமோ அது நடந்துருச்சு. இனிமே நடக்க போறதை நாம தான் பாத்துக்கணும். வரக்கூடாத இடத்துக்கு வந்தா நாம தான் ஏதாவது பண்ணி பாதுகாப்பா இருக்கணும். நம்ம உயிரை காப்பாத்திக்க ஆசை இருந்தா இளவரசரை எப்படியாவது காப்பாத்தணும். இங்க நின்னு பயப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. குண்டப்பா, நான் தீப்பந்தம் எடுத்துட்டு வரேன். நீ அங்கிருந்து சின்னதா ஏதாவது ரெண்டு கல் எடுத்துட்டு வா. அம்மா, இந்த தடியை கொஞ்சம் பிடிங்களேன். சாரதா, அந்த விலை உயர்ந்த மாலையை எடு. கடவுளே, இந்த தீப்பந்தத்தை எடுக்கவே முடியலையே.
இருலாமா, நாங்களும் உனக்கு உதவி செய்ய வரோம்.
இல்ல, இதை நானே பாத்துக்கிறேன். அம்மா, அம்மா, என்னாச்சு? அம்மா, சாரதா, என்னாச்சு?
சாரதா, கவலைப்படாத, நானும் வரேன்.
என்னாச்சு? நான் தான் சொன்னல எனக்கு வந்து உதவி பண்ணாதீங்கன்னு. நீங்க எல்லாரும் ஒன்னா தானே இருக்கீங்க, எனக்கு ஏன் உங்களோட குரலே கேட்க மாட்டேங்குது? என்னது கல்லா? நல்ல வேலை. அட கடவுளே, வேலை செய்யுமா? வேலை செய்யுது, வேலை செய்யுது.
அம்மா, கடவுளே, பார்க்க இது பெரிய சுரங்கம் மாதிரி தெரியுது. இளவரசர் வாசுதேவ் என்ன நிலைமையில இருக்காருன்னு தெரியல. அம்மா, இளவரசரே! பூச்சியா? தேவையில்லாம பயந்துட்டியே ராமா. இது வெறும் சின்ன சின்ன பூச்சிங்கள்லாம் இருக்கிற ஒரு சாதாரண கொகை தான். சாரதா, குண்டப்பா, குண்டப்பா, அம்மா, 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 சாரதா, குண்டப்பா இல்ல.
ஆமாலாமா,
அட கடவுளே, இது ஒன்றும் சாதாரண குகை இல்ல. இது ரொம்ப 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 பயங்கரமான குகையா இருக்கு. இல்ல இல்ல, பயங்கரம் மட்டும் இல்ல, அதை விட ரொம்ப மோசம். இங்க எலும்பு கூடலாம் பேசிக்கிட்டு இருக்கு.
எலும்பு கூடலாம் இல்ல, நான் தான் பேசிட்டு இருக்கேன். பின்னாடி திரும்ப.
நீங்க பார்க்க எலும்பு கூட விட ரொம்ப பயங்கரமா இருக்கீங்க.
உங்களை பார்த்தா கூட தான் எங்களுக்கு பயமா இருக்கு. நாங்க எங்க பயத்திலேயே சாகிறதுக்கு முன்னாடி எங்களை வெளியே கூட்டிட்டு போங்க. எனக்கும் இங்க இருக்க ரொம்ப பயமா இருக்கு. ஆமாமா.
சரி, அப்போ நான் என் மந்திரக்கோலை ஆட்டுறேன், நீங்க இங்க இருந்து வெளியே போயிடலாம், சரியா?
உன் கையில மந்திரக்கோள் இருக்கும்போது நீ இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
ஏய்,
ஹேய், அவரு கேலி பண்றாரு. நாங்க எங்க பயத்துல செத்துக்கிட்டு இருக்கோம், ஆனா உனக்கு எங்களை கேலி பண்ணி சிரிக்கணும்ல.
நாம எல்லாரும் ஒன்னாதான் இருக்கோம். நமக்கே இவ்வளவு பயமா இருக்கே. அந்த சின்ன பையன் வாசுதேவன் என்ன பண்ணுவான்?
என்னோட தம்பி முழு ராத்திரி அந்த அறையில என்னென்ன கஷ்டப்படுறானோ, அவன் தூங்கி இருப்பானா இல்லையான்னு கூட தெரியல.
அந்த அறைக்குள்ள என் தம்பி தனியா எங்கெங்க அலைஞ்சிட்டு இருக்கானோ யாருக்கு தெரியும்?
ஆமா ஆமா.
மகாராஜா, உங்களுக்கு என் தம்பியை பத்தி சுத்தமா கவலையே இல்ல.
என்ன சொல்றீங்க மகாராணி? நீங்க எப்படி அப்படி சொல்லலாம்? நான் என் அரசவையோட ரெண்டு முக்கியமான ஆட்களை அந்த அறைக்குள்ள அனுப்பியிருக்கேன்ல. எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னா எப்படி? எனக்கும் அக்கறை இருக்கு. அவ்வளவு அக்கறை இருக்கிறதுனால தான் நான் அவ்வளவு அக்கறை இருக்கிறதுனால தான் உங்களோட தம்பி இங்க நேர்ல வர மாதிரி இருக்கு.
மகாராஜா, என்னோட வாசுதேவன் வந்துட்டான் மகாராஜா.
நான் எங்க போனேன் திரும்பி வர்றதுக்கு?
அங்கதான் அந்த பூட்டி வைக்கப்பட்டிருக்க அறைக்குள்ள.
எந்த அறைக்குள்ள?
நீ அங்க விளையாடிட்டு இருந்தியே.
ஓ, அங்கேயா? நாங்க போகவே இல்லையே.
நீ அங்க போகலைன்னா என்ன அர்த்தம்? உன்னோட துணி அங்க இருந்தது.
நான் விளையாடிட்டு இருந்த பந்து தான் உள்ள போச்சு. நான் என் துணியோட உதவியால அந்த கதவுல இருக்க ஓட்ட வழியா உள்ள போய் பார்க்கலான்னு நினைச்சேன். ஆனா கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் அமைதியா என்னோட அறைக்குள்ள வந்து தூங்கிட்டேன்.
அப்படின்னா நீ உள்ளேயே போகல?
இல்ல.
எதுக்காக நீ உள்ள போகல?
மகாராஜா, நீங்க இப்ப ஏன் வாசுதேவன் மேல கோபப்படுறீங்க? நல்லது தானே உள்ள போகாதது, இங்க இருக்கான்.
ஆமா, அவன் இங்கதான் இருக்கான். ஆனா இப்ப நான் மாட்டிக்கிட்டேனே.
அது எப்படி மகாராஜா?
இவன் இவனோட அறைக்குள்ள போய் தூங்கிட்டான். ஆனா அங்க அவங்க மாட்டிக்கிட்டாங்களே, ராஜகுரு, பண்டித ராமகிருஷ்ணா, அப்புறம் அவன் குடும்பம். இப்ப வேற வழியே இல்ல. நான் போய் நான் இல்ல, சிப்பாய்களை அனுப்பி வைப்பேன்.
இல்ல இல்ல மகாராஜா, நீங்க அப்படி எதுவும் பண்ண வேண்டாம். நீங்க உங்களோட படைய உள்ள அனுப்புனீங்கன்னா அவங்க என் தம்பி வாசுதேவனை பத்தி என்ன நினைப்பாங்க?
அவங்க அங்கிருந்து திரும்ப வரலன்னா அவங்க எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க மகாராணி?
மகாராஜா, எல்லாரும் பாதுகாப்பா திரும்பி வருவாங்க. நீங்க தானே சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு.
அதெல்லாம் உண்மைதான். ஆனா அவங்க இங்க பாதுகாப்பா திரும்ப வர வரைக்கும் நாம எல்லாரும் இளவரசர் வாசுதேவை இங்கிருந்து வெளியே போக விடாம நாம பாத்துக்கணும். இளவரசே, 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 எங்க போயிட்டு இருக்க நீ? மத்தவங்க எல்லாம் திரும்ப வர வரைக்கும் நீ இந்த அறையை விட்டு வெளியவே வரக்கூடாது.
இல்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது.
அது உனக்கு பசிக்கும் போது சொல்லு, நானே உனக்கு இங்க எடுத்துட்டு வந்து தரேன். நீ வெளியே வராம இங்கேயே சாப்பிட்டுட்டு அமைதியா இரு. உனக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே இங்க கிடைக்கும்.
அப்படியா? நான் என்ன கேட்டாலும் கிடைக்குமா?
ஆமா, உனக்கு என்ன வேணும் கேளு, அது எல்லாமே இங்கேயே கிடைக்கும்.
அப்ப சரி, எனக்கு முதல்ல 56 வகையான சாப்பாடு வேணும்.
56 வகையான சாப்பாடா?
ஆமா, இல்லைன்னா நான் வெளியே போயிடுவேன்.
அப்படியா? நீ என்கிட்டயே உன்னோட திட்டங்களை காட்டுறியா?
ஆமா,
ரொம்ப நல்லது. அது சரி, இப்ப எல்லாம் உன் கையில இருக்கு. நீ கேட்ட 56 வகை உணவையும் இந்த அறைக்குள்ள நான் எடுத்துட்டு வந்து தரேன்.
உண்மையிலேயே நம்மளோட குருஜி ஒரு நல்ல தைரியமான முடிவு எடுத்தார் இல்லையாடா மணி? அவரே முன்னாடி வந்து அந்த அறைக்குள்ள போனதெல்லாம் சும்மாவா?
அரசாங்க வேலையை விட்டு போறதுக்கு முன்னாடி நல்ல காரியம் நினைச்சு ஒண்ணு பண்ணிருக்கான்.
முதல் முறையா மணி, முதல் முறையா நம்ம குருவுக்கு சிஷ்யங்களா இருக்கிறதுக்கு நம்ம அசிங்கப்படாம இருக்கோமே, அதுவே பெருசு இல்ல?
அட, இதுக்கு மேல எதுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு? நம்ம குருஜி பண்ணிருக்க காரியம் அந்த மாதிரி.
ம் ம்
தனி, நாமளும் கூட நம்ம குருஜிக்கு ஏதாவது பண்ணி ஆகணும்.
நீ சொல்றதும் சரிதான். ஆனா என்ன செய்யறது மணி? ம் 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 ம்
கேளு, நம்ம குருவோட மனசுக்கு அவர் கண்டிப்பா நரகத்துக்கு போக மாட்டாரு, நேரா சொர்க்கத்துக்கு தான் போவாரு.
ம் ம் ம்
அவர் போனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் நம்ம தான் பாத்துக்கணும்.
ம் சரியா சொன்ன, சரியா சொன்ன மணி. நம்ம இப்ப போய் நம்ம குருமாதா கிட்ட ஆறுதல் சொல்ல போறோங்கிறத நினைக்கிறப்ப ரொம்ப கவலையா இருக்கு.
டே தனி, நான் ஒன்னும் குருமாதாவை பத்தி பேசல, சௌதாமணி தேவிய பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் உன்னை தேடி வரேன் தேவி, வா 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 வா.
சௌதாமணி தேவியா? சரியா சொன்ன மணி. சௌதாமணி தேவியை பார்த்து நம்ம ஆறுதல் சொல்றது நம்மளோட கடமை, அது நம்மளோட உரிமை, அது நம்ம உயிர் வாழ்றதே அதுக்கு தானே.
அதேதான். ஏய் ஏய், அது என்னோட வேலைடா தனி. என்ன ஆனாலும் சௌதாமணி தேவியை நான் தான் முத போய் பாப்பேன். நில்றா, நில்லு.
லாமா, முதல்ல என்ன காப்பாத்து.
இல்ல இல்ல, முதல்ல என்ன காப்பாத்துங்க. இல்ல அவன் 3 பேரையும் காப்பாத்துவான்.
இல்ல, நான் இளவரசரை மட்டும்தான் காப்பாத்துவேன். உங்க 3 பேரையும் காப்பாத்தலாம் மாட்டேன்.
நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல நீ எங்க கிட்ட இப்படி எல்லாம் பேசுவேன்னு. எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
இல்ல இல்ல, நான் என்ன எதையும் மறக்கல. நீங்க 3 பேரும் சேர்ந்து தானே இந்த பயங்கரமான குகைக்குள்ள என்ன தள்ளி விட்டீங்க.
நாங்க சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணோம்லாமா. நாங்களே இங்க வந்தது உனக்கு உதவி பண்றதுக்கு தானே ராமா.
அப்படியா?
நாங்க உங்களை எப்பவும் தனியா விட மாட்டோம்.
என் உதவி தேவைன்னு தானே நீங்க என்கிட்ட இப்படி எல்லாம் சிரிச்சு பேசுறீங்க.
என் செல்ல மகனே, எனக்கு இருக்கிற ஒரே பையன் நீதான். உன்னை தனியா அனுப்பிட்டு நான் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? நான் உன்னை என்னைக்குமே கைவிட மாட்டேன், என்ன ஆனாலும் சரி.
எனக்கு இருக்க ஒரே நண்பன் நீ மட்டும் தானே லாமா. என்ன ஆனாலும் சரி, நான் உன் கூட மட்டும்தான் இருப்பேன். என்ன வேணா ஆகட்டும்.
எனக்கு இருக்கிற ஒரே புருஷன் நீங்க தான். உங்களோட கையை இப்படி இறுக்கி பிடிச்சுக்கிட்டு கூடவே இருப்பேன். என்ன ஆனாலும் நான் போகவே மாட்டேன்.
சாரதா, எல்லாருக்கும் ஒரு புருஷன்தான்.
அதுக்கு ஒன்னா இருக்கிறதுல என்ன ஆகிட போகுது? நான் எப்பவும் உங்க கூட தான் இருப்பேன்.
அப்படியா?
ம் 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 ம்.
என்னானாலும் என் கூடவே இருப்பீங்களா?
எலி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே என்ன ஆனாலும் நீங்க என்ன விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னீங்க. இப்ப ஒரு எலி வந்ததுக்கே இப்படி ஓடுறீங்க. அங்க இருந்து அப்படியே ஓடிடுங்க, பயந்தாங்குழிங்களா.
என்ன பண்ற நீ? சௌதாமினி,
நான் தான் போவேன் முதல்ல.
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
நான் முதல்ல நான் போறேன்னு சொல்றேன்ல.
இந்த துணியோட நம்ம போனோம்னா சௌதாமணி நம்மள விரட்டிடுவாங்க. கழட்டு கழட்டு.
நான் இப்ப போறேன்.
நான் தான் போவேன்,
எனக்கு ஏதோ சத்தம் கேக்குது.
நான் தான் போவேன் மணி, நான் தான் போவேன்.
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
இந்த முட்டாளுங்க நேரா இந்த இடத்துக்கே மோப்பம் பிடிச்சி வந்துட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
குருவே.
குருஜி, மணி, குருஜியோட ஆவி கூட சௌதாமணி வீட்டுல தான் சுத்திக்கிட்டு இருக்கு போலயே.
இல்ல, மோசமானவங்க ஏமாத்துக்காரங்களோட ஆவிலாம் வெளியே சுத்தாது. யமராஜா நேரா நரகத்துக்கு தூக்கிட்டு போயிடுவாரு.
ஒருவேளை குருஜி எங்கேயாவது.
இல்ல இல்ல, போலாம் போலாம்.
சரி சரி வா போய் பார்க்கலாம்.
நான் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கணுமே. எங்க போய் ஒளியறது? இரு, தள்ளு தள்ளு. சௌதாமினி, அந்த ரெண்டு முட்டா பசங்களையும் உள்ள வரவிடாத. இங்கிருந்து அவங்கள விரட்டி விட்டுரு.
நான் போறேன்.
எங்க எங்க அவரு? எனக்கு குருவோட குரல் கேட்டுது.
ஆமா, எங்களோட குருஜி இங்கேயா இருக்காரு.
எங்க எங்க இப்ப எங்க குரு எங்க இருக்காரு?
எங்க இல்ல, அங்க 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 இருக்காரு. அங்க எல்லா இடத்துலயும் குருஜி இருக்காரு.
அங்க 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 எங்க இருக்காரு எங்க குருஜி?
முட்டாள், சௌதாமணி தேவி சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நம்ம குரு மேல போனதுக்கு அப்புறமா சௌதாமணி தேவிக்கு நம்ம குரு எங்க பார்த்தாலும் இருக்கிற மாதிரி தோணுது.
அப்படியா?
உண்மைதான்.
சௌதாமினி தேவி, உங்க கவலைய விடுங்க. அந்த கிழவட எங்களோட குருஜியை மட்டுமே நினைச்சுக்கிட்டு வாழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது சௌதாமினி. நான் இருக்கிறேன்ல இங்க உங்களோட தனி.
நானும் தான் இருக்கேன் உங்களோட மணி.
நீங்க எங்களை மாதிரி மனுஷங்க மேல முழுசா நம்பிக்கை வைக்கலாம். குருஜி மாதிரி எல்லாத்தையும் திருடி ஏமாத்திட்டு போகவே மாட்டோம் நாங்க. உங்களுக்காக நாங்க சம்பாதிக்கிற எல்லாத்தையும் கொடுப்போம் சௌதாமினி. நான் தான் உங்களோட தனி.
நாங்க என்ன சொல்ல வரோம்னா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை நல்லா பார்த்துப்போம். ஒருத்தர் அவரோட வேலையை, ஒருத்தர் உங்களை.
இப்ப நாங்க ஒன்னா சேர்ந்து முடிவு பண்ணோம், யாரு அவரோட பதவியை பாத்துக்கிறது, யாரு உங்களை பாத்துக்கிறதுன்னு. சௌதாமினி,
நான் காணாம போய் ஒரு ராத்திரி தான் ஆகுது, அதுக்குள்ள இவனுங்க பங்கு பிரிக்கிறாங்களா? என்னமோ இவனுங்க தான் என் வாரிசு மாதிரி. ரெண்டு பேருக்கும் பாடம் புகட்டியே ஆகணும். இப்பவே உங்களுக்கு நான் பிரிச்சு கொடுக்கறேன்டா.
நான் ஏதாவது பண்ணியே ஆகணும். ஏன்னா இவன் அடுத்து என்ன கேட்க போறானே தெரியலையே.
சாப்பாடு தீந்துருச்சு, ஆனாலும் எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இல்ல.
56 வகை சாப்பாடை சாப்பிட்டுமா இவனுக்கு வயிறு நிறையல? நான் மொத்த சமையல் அறையையும் இங்க கொண்டு வரணும் போலயே.
நீங்க எனக்கு ஒரு மரக்குதிரை கொண்டு வர முடியுமா?
என்ன மரக்குதிரையா?
கொஞ்சம் விளையாடலாம், கொஞ்சம் ஓடலாம், அப்புறம் எப்படி இந்த சாப்பாடுலாம் எனக்கு ஜீரணமாகும்?
சரி, இப்பவே நான் மரக்குதிரையை கொண்டு வரேன்.
கொஞ்ச நாளுக்கு இவன் கேக்குறதெல்லாம் செஞ்சிருங்க மகாராஜா, எல்லாம் சரியாயிடும். பண்டிதர் ராமகிருஷ்ணா தைரியசாலி, அறிவாளி, திறமையானவர். அவர் எல்லாமே பார்த்துப்பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எலி எலி!
ராமா, உனக்கு எலிய பார்த்து பயமா?
ஒரு எலினா பரவாயில்ல, எலி படையே இங்கதான் இருக்கு. எதுக்கு என்ன சுத்தி வளைச்சிருக்கீங்க? உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட எதுவுமே இல்ல. இருந்த சாப்பாட்டையும் நான் அம்மாக்கு கொடுத்துட்டேன்.
என்னது
என்னது அது? இவ்வளவு பெருசா இருந்தா அது என்னவா இருக்கும்?
அது பூதமா இருக்குமா? அது கண்டிப்பா மனுஷங்களை சாப்பிடும் இல்லம்மா. அம்மா, பாவம் உங்க பையன் இது எல்லாத்தையும் எப்படி தனியா சமாளிக்க போறாரோ? நான் என்னோட ஒரே ஒரு புருஷன் கிட்ட போயே ஆகணும். நான் போகணும் தானே?
சால்தா, லாமாவே அதெல்லாம் பார்த்துப்பான். எல்லா பிரச்சனைக்கும் கண்டிப்பா அவன்கிட்ட ஒரு தீர்வு இருக்கும்.